South பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் Felix Inbaoli. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலின் முடிவுகள் வெளியாகியுள்ள சூழலில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு பெரும்பான்மை கிடைத்திருந்தாலும் பாஜகவுக்கு தனி கட்சியாக பெரும்பான்மை இல்லாத சூழலில் அடுத்தடுத்த அரசியல் பரபரப்புகள் நடந்து கொண்டே இருக்கிறது. இது குறித்து நம்மோடு உரையாடுவதற்காக திமுக தகவல் தொழில்நுட்ப அணியின் மாநில ஆலோசகரும் மூத்த பத்திரிகையாளருமான திரு Govi Lenin அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம்.
மீண்டும் நரேந்திர மோடி பிரதமர் ஆவாரா, இல்லை அதில் ஏதாவது மாற்றங்கள் நிகழுமா அப்படின்ற கேள்விகள் நிறைய இருக்கு. என்டிஏவும் சரி இந்தியாவும் சரி இன்று டெல்லியில ஆலோசிக்க இருக்கிறாங்க. அது முடிவுகள் வரலாம். ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நாற்பதுக்கும் நாற்பது திமுக கூட்டணி வென்றிருக்கிறாங்க. திமுக ஆளுங்கட்சியா இருக்கிறாங்க, ஒரு அதிருப்தி இருக்கு அப்படின்லாம் நிறைய பேசப்பட்டது உண்டு. அண்ணாமலை திமுக டெபாசிட் இழக்கும் கோவையில் அப்படின்னு பேசினாரு. நீங்களுமே கூட மட்டன் பிரியாணி அப்படின்லாம் சொல்லியிருந்தீங்க. எப்படி பார்க்குறீங்க?
இந்த தேர்தலை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு செப்டம்பர் மாதமே திமுகவின் தலைவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தளபதி அவர்கள் நாற்பதும் நமதே நாடும் நமதே அப்படிங்கிற முழக்கத்தை முப்பெரும் விழாவில், விருதுநகரில் நடைபெற்ற அந்த முப்பெரும் விழாவில் அவங்க முன்வைத்தார். அப்போவே தேர்தல் பணிகளை வந்து திமுக வந்து தொடங்கிடுச்சு. இதுதான் நாம் முக்கியமாக கவனிக்க வேண்டியது. தேர்தல் களப்பணின்னு ஒன்று இருக்குது. பேசுகிறது எல்லாரும் பேசலாம். நாங்கள் ஒரு திமுக டெபாசிட் இழக்க போகிற முதல் தொகுதி கோயம்புத்தூர் அப்படின்லாம் அவர் சொல்லலாம். பட் அங்கே என்ன நிலவரம், கள நிலவரம் என்ன, கிரவுண்ட் ரியாலிட்டி என்னன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. அதில் பொறுத்த வரைக்கும் திமுக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு பிறகு அது நாடாளுமன்ற தேர்தலுக்கான பணிகளை தொடங்கிடுச்சு. அப்போ பிஎல்ஏ டூ அப்படின்னு சொல்லுவாங்க, பூத் லெவல் ஏஜென்ட் டூ, பாக முகவர்கள் அப்படின்னு சொல்கிறது. அந்த முகவர்கள் வந்து ஏறத்தாழ அறுபத்தெட்டாயிரம் பூத்து தமிழ்நாட்டில் இருக்குன்னா அறுபத்தெட்டாயிரம் பூத்துக்குமான பாக முகவர்களை நியமித்து அது வந்து தேர்தல் ஆணையத்தின் வெப்சைட்லேயே அது வந்து பதிவு செய்யப்படும். அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளுக்கு வந்து அந்த பாக முகவர்கள் போடலாம். தமிழ்நாட்டில் வந்து அதை முழுமையாக செஞ்ச வலிமை கொண்ட கட்சி திமுக. திமுக அதை ஏற்கனவே தேர்தல் பணிகளை அது தொடங்கிடுச்சு. அதுக்கப்புறம் பிஎல்சி அப்படின்னு சொல்லி ஒரு பத்து, ஒரு பூத்துக்கு ஒரு பத்து பேர் கொண்ட கமிட்டி. அப்போ ஒரு பாக முகவர், ஒரு பத்து பேர் கொண்ட குழு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ ஆறு லட்சத்தி எண்பதாயிரம் பேர் களப்பணியாளர்களாக வந்து திமுகவோட தேர்தல் பணிக்கு மட்டுமே அதில் நியமிக்கப்பட்டிருந்தாங்க. இதை பெண்கள் உண்டு, இளைஞரணி உண்டு, தகவல் தொழில்நுட்ப அணி உண்டு, சட்டத்துறை உண்டு, மாணவர் அணி உண்டு, இப்படி பல்வேறு அணிகளைச் சேர்ந்தவர்களும் மூத்த நிர்வாகிகளுமாக அந்தந்த பூத்தில் பகுதியில் யார் இருக்காங்களோ அப்படி. அதனால் இது ஒரு வியூகம் அமைத்தார் அவர். அப்போவே அமைச்சிட்டார். நம்ம இந்த தொகுதி யாருக்கு கொடுக்க போகிறோம்லாம் நமக்கு தெரியாது. ஒரு தொகுதி வந்து திமுகவே போட்டியிடுற தொகுதியாக இருக்கலாம், ஒரு தொகுதி வந்து தோழமை கட்சி கொடுக்கறதா இருக்கலாம். ஆமாம்,
கூட்டணி கட்சிகளுக்கு சின்னம்லே நிறைய பிரச்சனை இருந்துச்சு.
அதெல்லாம் நிறையா எது வேணாலும் இருக்கட்டும், தி ஓட்டு வந்து திமுக கூட்டணிக்கு விழணும், நாற்பது தொகுதியும் ஜெயிக்கணும், அவ்வளோதான்.
பானை, தீப்பெட்டி. ஆ.
அதுக்கு கூடுதலாக இன்னொரு அவர் பண்ணது உறுப்பினர் சேர்ப்பு. ஏற்கனவே ஏறத்தாழ ஒரு கோடி உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய திமுகவுக்கு இன்னொரு ஒரு கோடி உறுப்பினரை கலைஞர் நூற்றாண்டை ஒட்டி அந்த கட்சியை கழகத்தை வலிமைப்படுத்தும் வகையில் ஒரு கோடி புதிய உறுப்பினர்களை சேர்த்தல்ங்கிறத பெருமளவில் அதை நிறைவேற்றி, அப்போ உங்களுக்கு உறுப்பினர்கள் வலிமையே நமக்கு வந்து பலமாக இருக்கும் பொழுது அவர்கள் சென்று வாக்குகளை சேகரிப்பது போன்றது அதில் வந்து முக்கியமானது. நீங்கள் சொன்னீங்க ஆளுங்கட்சியான திமுக அதிருப்தி இருக்குன்னு, அதை விட முக்கியமாக வந்து திமுக ஆளுங்கட்சியாகி ரெண்டு ஆண்டுகள் தான் ஆகுது, இப்போ மூன்று ஆண்டுகள் தான் முடிவடைஞ்சிருக்கு. ஆனால் பத்து ஆண்டுகளாக வந்து பாஜக ஆளுங்கட்சியாக இருக்குது. அது பண்ணியிருக்கிற காரியங்கள், அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டை வந்து வச்சு செய்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு வன்மத்துடன் தமிழ்நாட்டிற்கான திட்டங்கள் எல்லாவற்றையுமே புறக்கணிப்பது, தமிழ்நாட்டுக்கு தேவையான நிதியை வழங்காமல் இழுத்தடிப்பது, ஒன்றிய அரசு அறிவித்த திட்டங்களையே கட்டடங்களையே கட்டாமல் விடுவது, இது மாதிரியான பாஜகனுடைய அந்த போக்கு இருக்குல்ல, அது வந்து அது அதை தாண்டி இயல்பாகவே மோடியும் அமித்ஷாவும் பாஜக தலைவர்கள் இங்கே இருக்கிற அண்ணாமலை உட்பட எல்லாருமே அந்த ஒரு வெறுப்பு அரசியலை பேசிக்கிட்டே இருந்தாங்க. அது இந்த மண்ணுக்கு சம்பந்தம் இல்லாது.
ஆனா அண்ணாமலைக்கு நாலரை லட்சம் வாக்காளர்கள் வாக்களிச்சிருக்கிறாங்க.
கோயம்புத்தூரில் அது வந்து போன முறையே அவங்க வந்து ஆமாம், கோயம்புத்தூரில் இருபத்தைந்து ஆண்டுகள் கழித்து திமுக நேரடியாக அங்கே வந்து உதயசூரியன் வந்து இங்கே வருது.
திமுக இவ்வளவு பெரிய கட்டமைப்பு வச்சிருக்காங்க.
இருபது ஆண்டுகள் கழித்து அங்கே வந்து உதயசூரியன் வந்து நாடாளுமன்ற தேர்தலுக்கு நிற்கிது. அந்த கட்டமைப்பை ஏற்கனவே அங்கே வந்து அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்து கொண்டு அங்கே வந்து பண் பண்ண ஒரு அரசியல் இருக்குது. பாஜகவின் மதவெறி அரசியலுக்கு முழுமையாக வந்து அதிமுக அங்கே துணை போய் கொண்டிருந்தது. இப்பவும் கூட இந்த இடத்துல வந்து பொதுவாகவே கோவையில் வந்து அதிமுக வந்து எப்படி பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுங்கிறத கடந்த சட்டமன்ற தேர்தலில் கூட பார்த்துருக்கோம்.
அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி அப்படின்லாம் முதலமைச்சர் சொன்னாரு, TRB ராஜா சொன்னாரு.
ஆ ஆமாம். அப்போ அப்போ உண்மைதான் இல்லை, அந்த உண்மையான கள நிலவரமும் அதுதான். அப்போ என்ன நடந்திருக்குன்னா, அதிமுக பிஜேபிக்கு அந்த கள்ள கூட்டணின்னு சொன்னது கோயம்புத்தூரில் தான் ஃபஸ்ட்டு நிறுவனமாயிருக்கு. நீங்கள் சொல்கிற அடிப்படையிலேயே பார்த்தா அங்கே இருக்கக்கூடிய அதிமுகவோட முந்தைய இதை எடுத்து பாருங்க. ஆ
பாஜக இல்லாமே ஒரு தேர்தலை சந்திச்சாங்க அதிமுக.
யாரு சந்திச்சிருக்கட்டுங்க.
அதிமுக ஆ ஆ
நான் நீங்கள் சொல்கிறது ரெண்டாவது இடத்துக்கு வர வேண்டியவங்க மூணாவது இடத்துக்கு போனாங்க அங்கே. அவர் உண்மையிலேயே அந்த ஊருக்கு உள்ள உள்ள ஒரு வேட்பாளர், அதிமுக வேட்பாளரும் அங்கே இருக்கிறவர் தான், ஒரு இளைஞர் தான், அவருக்கு வந்து ஓரளவு எல்லாரும் தெரிஞ்சவர் தான்.
சிங்கை ராமச்சந்திரன். ஆ
ஆ அது என்ன என்ன செய்யுன்னு சொல்கிறேன். இப்போ நீங்கள் வந்து கோயம்புத்தூரை பொறுத்தவரை அவர் என்ன சொன்னார், அண்ணாமலையே வந்து நின்றுட்டார் அப்படிங்கிறப்ப மொத்தமாக அவங்க எல்லாம் வெளியிலேருந்துலாம் ஆட்களை கொண்டு வந்து வேலையெல்லாம் பார்க்குறாங்க. ஒரு கட்டமைப்பு இருக்கிற மாதிரி. ஏற்கனவே அவர் வந்து கல்லூரிகள் எல்லாம் போய் கோ kovai பகுதியில் இருக்கிற கல்லூரிகள் எல்லாம் அவர் ஒரு ஆள் பிடிச்சி வச்சுருந்தார். அவங்க பிள்ளை பிடிக்கிற கூட்டம் மாதிரியே போவாங்க, எல்லா இடத்துலையும் பல இடத்துல பண்ணாங்க. இப்போ என்ன பண்ணாங்க, கோயம்புத்தூரை கடந்த உள்ளாட்சி தேர்தலில் அதை வந்து அந்த நிலைமையை மாற்றினவர், அதாவது ஏடிஎம்கே கோட்டை அப்படின்னு இருந்ததை மாற்றியவர் வந்து செந்தில் பாலாஜி அவர்கள். அப்போ அவர்கிட்ட அந்த பொறுப்பு கொடுக்கப்பட்டு செந்தில் பாலாஜியை இது பண்ணணும். கரூர்லேருந்து வந்த கோவைக்கு வந்து பொறுப்பேற்று செயல்பட்ட செந்தில் பாலாஜியை அவர் மீதான பொய்யான வழக்குகள் அல்லது பழைய வழக்குகளை அதை வந்து ஒரு வன்மத்தோட ஒரு பழிவாங்கும் நோக்கத்தோட அமலாக்கத்துறையை வச்சு அமலாக்கத்துறையை வச்சு இன்றைக்கி வந்து டெல்லி முதலமைச்சர் வரைக்குமே வந்து என்ன பாடுபடுறாரு அப்படின்னு தெரியும் இந்த பிஜேபியோட ஆட்சியில். ஸோ அந்த இதை வச்சு அவரை வந்து சிறையில் பிடிச்சி போட்டுட்டோம்னா நம்ம வந்து கோயம்புத்தூர் நமக்கு கிளியர் ஆகிடும்னு அதே கரூர்காரர்னு நினச்சார் அண்ணாமலை. இவரை வந்து தூக்கி உள்ளே போட, ஏன்னா அங்கே அரவக்குறிச்சியில் சட்டமன்ற தேர்தலில் வாங்கின அடி அப்படி. அதனால் இவரை அமுக்கிட்டோம்னா வந்து நம்ம வந்து இது பண்ணிடலாம், எளிதாக வந்து கோயம்புத்தூரில் வெற்றி பெற்றுடலாம், திமுகவை வந்து நம்ம எதிர்கொள்ள முடியும் அப்படின்னு ஒரு அண்ணாமலை ஒரு கணக்கு போட்டார். ஆனால் அந்த கணக்கு வந்து அவர் என்ன நினச்சிட்டாருன்னா, திமுகனா ஒரு ஆள் தான் இருப்பாங்க, அவங்க மட்டும்தான், அவங்கள ச இது பண்ணிட்டோம்னா ஆஃப் பண்ணிட்டோம்னா எல்லாம் முடிஞ்சிருங்க. திமுகவில் எல்லாமே டான் தான். ஏன்னா தலை அப்படி. இங்கேருந்து கழகத் தலைவர் அவர்கள் அந்த தேர்தல் பொறுப்பாளராக அது தொழில்துறை அமைச்சர் முனைவர் TRB ராஜாவை வந்து நியமிக்கிறார். அவர் அங்கே போகிறார். இத்தனைக்கு நீங்கள் நல்லா பாருங்கள், அவர் வந்து அந்த பகுதியை சார்ந்தவர் அல்ல. அங்கே உள்ள சமுதாயங்களோ அது போன்ற வாக்கு அரசியலுக்குள்ள விஷயங்களோ அவருக்கு உள்ளது. அவருக்கு அவர் வந்து டெல்டா மாவட்டத்தை சேர்ந்தவர். ஆனால் கொடுத்த பணியை திறம்பட செய்பவர். அவரை வந்து தொழில்துறை அமைச்சராக நியமித்தாங்க. உலக முதலீட்டாளர் மாநாடு நடத்தும் பொழுது ஏறத்தாழ எட்டு லட்சம் கோடிக்கான முதலீடை அவர் கொண்டு வந்து சேர்க்கிறாரு. அதன் பிறகு இன்னும் தொடர்ச்சியாக இந்த தேர்தல் முடிந்து வாக்கு எண்ணுறதுக்குள்ள இடையில நாற்பது நாள் இருந்ததுல, இந்த நேரத்திலும் அடுத்த அந்த முதலீடுகளை ஈர்ப்பதற்கான பணிகளை அரசு சார்ந்த பணிகளை அவர் தொடர்ந்து அதில் இயங்கிக்கிட்டு தான் இருந்தார். அந்த மாதிரி ஒரு பொறுப்பாக இருக்கக்கூடியவர் அவர்கிட்ட கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு யங்ஸ்டர், அதனால் கொடுக்கலாம், இள ஒரு இளமை துடிப்போட செயல்படுவார். அங்கே போய் அவர் என்ன பண்ணார்னா எல்லாரையும் ஒருங்கிணைச்சார். அங்கே கோயம்புத்தூரில் ஏற்கனவே திமுக உடைய மாவட்ட செயலாளர்கள் இருக்காங்க, கள வீரர்கள் இருக்காங்க. அதே மாதிரி அங்கே மாவட்ட அமைச்சராக பொறுப்பில் இருந்தவர் முத்துசாமி அவர்கள், அவர் ஒரு சீனியர். ஆக எல்லாரையும் ஒருங்கிணைச்சு இவர் ஒரு இளைஞர். ஆக அந்த டீம் வந்து ஒரு நல்ல முறையில் ஃபார்ம் பண்ணி உண்மையான கள நிலவரம் என்ன, இப்போ வந்து அண்ணாமலைக்காக எப்படி எப்படி இவங்க ஃபோக்கஸ் பண்ணுறாங்க, அண்ணாமலைக்காக அதிமுக எவ்வளவு அண்டர் பிளே பண்ணுது.
Kovai வார் ரூம்ல நீங்க இருந்தீங்க.
ஆமாம்,
அப்ப அண்ணாமலை திமுக வார் ரூம்ல இருந்தீங்க.
அது திமுகவோட வார் ரூமில்
அப்ப அண்ணாமலை வந்து ஒரு ஒரு இம்பாக்டை ஏற்படுத்தியிருக்காரு.
இல்லை. அண்ணாமலைங்கிறவர் ஒரு கட்சியோட மாநில தலைவருங்க. அவருக்கு வேலையே வந்து தன்னை பற்றி தானே ஏதோ ஒன்று பேசி அது வந்து வரணும், எதில் வரணும், மீடியாவில் வரணுங்கிறதுக்காகவே பேசக்கூடியவர். நீங்கள் ஊடகத்தில் இருக்கிறவங்க, நீங்களே பல நேர்காணலுக்கு அல்லது அவருக்குரிய செய்தியாளர் சந்திப்புக்கு நீங்கள் அவரை போய் பார்த்துருப்பீங்க. அவருக்கு ஒரு மேனியா அது. அது வந்து என்னென்னா தன்னை வந்து தன்னை ப்ரொஜெக்ட் பண்ணணும்னு. அதனால் என்னென்னா அது பிஜேபியிலே உள்ளதான். கடைசியாக பிரதமர் எந்த நிலைமைக்கு வந்தார்? நான் மனித பிறவியே அல்ல, நான் வந்து கடவுளால் அனுப்பி வைக்கப்பட்டவன்னு வந்து ஒரு மக்கள்கிட்ட சொல்லக்கூடிய ஒரு ஜனநாயக நாட்டில் சொல்லக்கூடிய ஒரு பிரதமர் மாதிரி அவரோட தலைவர் இருக்கிற கட்சியோட மாநில தலைவர் எப்படி இருப்பார், அதே மாதிரி தன்னை ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறது தான். அப்போ அவங்க என்ன என்ன பண்ணுறாங்கன்னா எல்லாரும் வந்து பஜனை பாடுற மாதிரி அவங்க கட்சியில் இருக்கிறவங்க எல்லாம் ஆமாம் ஆமாம் அண்ணாமலைன்னா அவர் பெரிய இவரு தெரியுமா அது தெரியுமா அப்படின்னாங்க. இங்கே ஒன்றும் பப்பு வேகாது, கோயம்புத்தூரில் அண்ணாமலை ஜெயிக்க மாட்டார்னு முத நாளே உறுதி எடுத்துக்கொண்டு தான் செயல்பட்டவர் முனைவர் TRB ராஜா அமைச்சர். அப்போ அவர் கூட எல்லாரும் இணைந்து கோவையுடைய அத்தனை நிர்வாகிகளும், திமுக நிர்வாகிகளும், மூத்த அமைச்சரான முத்துசாமி அவர்களும், அது மாதிரி அவர் ஏற்கனவே செந்தில் பாலாஜி அவர்கள் உருவாக்கிய கட்டமைப்பும் எல்லாம் சேரும் பொழுது உங்களுக்கு என்ன ஆகுதுன்னா இந்த வியூகத்தை எப்படி, ஏன்னா கோயம்புத்தூரில் கடந்த முறையே பார்த்தீங்கன்னா சிபிஎம் தான் நின்றுச்சு. அப்போ சிபிஎம் வந்து தொடர்ச்சியாக அங்கே போட்டியிடக்கூடிய ஒரு தொகுதி. இன்னைக்கு இல்லை, கலைஞர் இருக்கிற காலத்தில், நான் சொல்கிறது எண்பதுகள்லேருந்து திமுக கூட்டணியில் சிபிஎம் இருந்துச்சுன்னா சிபிஎம்முக்கு அந்த தொகுதியை கொடுப்பாங்க. சிபிஎம் அதை கேட்பாங்க, மார்க்சிஸ்ட் வந்து எங்களுக்கு அந்த தொகுதியை கொடுங்க அப்படின்னு கேட்கறது வழக்கம். அவர்கள் வெற்றி பெற்றும் இருக்கிறார்கள், வெற்றி பெறாமலும் போயிருக்கிறார்கள். ஆனால் அந்த ஒரு கட்டமைப்பு இருக்குல்ல, அந்த சிபிஎம்முக்கு ஒரு இது இருக்கும். இந்த தடவை வந்து அண்ணாமலை நிற்க போகிறாரு. அவர் என்ன பண்ணார், அண்ணாமலை எனக்கு உண்மையை பேசியிருக்காரா? கிடையாது. நான் தேர்தலில் நிற்கும் நோக்கம் எனக்கு இல்லை, நாடாளுமன்ற தேர்தலில் நிற்கும் நோக்கம் அப்படி எனக்கு கிடையாது, நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தான் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னார். முத நாள் சொல்லிட்டு மறுநாள் நிற்கிறார்ல, இதுதான் அவங்க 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 ஃபோ அவங்க அட்டென்ஷன் கிரியேஷன் தாங்க அது.
இல்ல ஆனா இப்ப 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 திமுக ஜெயிச்சிருக்காங்க.
நல்லாவே ஜெயிச்சிருக்காங்க.
ஆ சரி, இப்ப கணபதி ராஜ்குமார் கூட அவர் ஒரு அதிமுக பின்னணி இருக்கு.
இல்லை இல்லைங்க, ஒரு திமுக அதிமுகக்குள்ளே இருக்கிறவங்கள வந்து எம்ஜிஆருக்கே திமுக பின்னணி இல்லையா?
ஆ. ம்.
எம்ஜிஆருக்கு திமுக பின்னணி இல்லையா? அதுக்கு எப்படி நீங்கள் சொல்லுவீங்க? எம்ஜிஆர் கட்சியில் இருந்த நாவலர்லேருந்து பல பேருக்கு அந்த திமுக பின்னணி இல்லையா? கேஏகேலேருந்து எஸ்டிஎஸ்லேருந்து இன்றைக்கும் பல பேர் இருக்காங்க அந்த மாதிரி. அதனால வந்து திமுக பின்னணி அதிமுக பின்னணி அவருக்கு இருந்துச்சு அப்படின்னா அவர் அன்னைக்கு வந்து அதிமுகவில் இருந்தவர் தான். அதெல்லாம் யாரும் மறைச்சிக்கிட்டுலாம் ஒன்றும் சொல்லலை. பொதுவாக வந்து அங்கே வந்து அந்த த ஜெயலலிதாவுக்கு பிறகு அங்கே அதிமுகக்குள்ளே நடக்கிறது என்னன்னு தெரியும். ஜெயலலிதா இருந்த வரைக்கும் ஓரளவு ஒரு தலைமை அப்படிங்கிற முறையில் ஒரு வலிமையான தலைமை, ஒரு மக்கள்கிட்ட செல்வாக்குள்ள தலைமைங்கிற அளவுலையாவது அது இருந்துச்சு. கொள்கை இருந்ததாங்கிறத அப்புறம் பேசிக்கலாம். ஆனால் அதுக்கப்புறம் என்னவா இருக்கு அங்கே அப்படிங்கிறது நல்லா தெரியுது. அப்போ விட்டு கொடுக்குறீங்க நீங்கள் பிஜேபிங்கிற ஒரு மதவாத சக்திக்கு உங்கள் கட்சியை கொண்டு போய் அடமானம் வைக்கிறீங்க.
ம்.
இதுக்கெல்லாம் முன்னாடி அவர் திமுகவுக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சு, பின்னணி இருக்குன்னு சொல்கிறது ஜெயலலிதா காலத்தில் உள்ளது.
ஆமா.
அதுதான் அது. அது அப்படி பார்த்தா தி அதிமுகவில் எத்தனையோ பேருக்கு அந்த பின்னணி இருக்குது, திமுகவில் எத்தனையோ பேருக்கு அந்த அந்த மாதிரியான பின்னணி. இது வந்து தொடர்ச்சியாக இருக்கும் இந்த ரெண்டு இயக்கங்களில். ஒன்று ஒன்றிலிருந்து ஒன்று வந்ததுனாலையும் என்ன
ஆனா இப்ப அண்ணாமலை சொல்லியிருக்காரு இல்லையா, கணபதி ராஜ்குமாருக்கு என்னுடைய முழு ஒத்துழைப்பு இருக்கு, நான் வந்து எல்லா திட்டங்களுக்கும் நாங்க உறுதுணையா இருப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இல்லை, அதெல்லாம் நல்ல முறையில் வரவேற்க வேண்டியது. அது ஜனநாயக நெறி பண்பு வரணும், அது உண்மையாக இருக்கணும்.
ம்.
நான் சொன்னது சொன்னதோட சொல்லா இல்லாமல் அது செயலில் இருந்தால் இன்னும் நல்லா இருக்கும். நான் சொல்ல வர்றது என்னென்னா, அண்ணாமலை வந்துட்டார், அதனால வந்து தமிழ்நாட்டில் வந்து பிஜேபியை வந்து அப்படி கொண்டு வந்துடுவாங்க அப்படின்னு.
என் மண் என் மக்கள்.
அதெல்லாம் அவங்க கட்சியை வளர்க்குறதுக்கு நடைபயணம்லாம் போட்டோம். அது எந்த கட்சியை வளர்க்கறதுக்கும் ஜனநாயக நாட்டில் உரிமை உண்டு. ஆனால் நீங்கள் என்ன கொள்கையை சொல்லி வளர்க்கிறீர்கள், என்ன செய்தியை வந்து மக்கள்கிட்ட சொல்கிறீங்கும் பொழுது பேசுவதெல்லாம் அவதூறு, பொய், வன்மம், இந்த மூணு தான் அவங்கள்ட்ட இருக்குது. வெறுப்பு அரசியல் தான் அவங்களுடைய கொள்கை. மத ரீதியாக மக்களை பிரிப்பது, சாதி ரீதியாக மக்களை பிரிப்பது அப்படிங்கிறதும், இந்த தமிழ் மண்ணுக்கே இருக்கிற சில பண்புகள்னு இருக்குல்ல, ஒரு இணைந்து செயல்படுறது, ஒருங்கிணைந்த ஒரு பார்வை இருக்கிறது, இன்க்ளூசிவ் குரோத் அப்படின்னு சொல்கிறது, இது வந்து வளர்ச்சியில் மட்டுமல்ல மக்களுடைய பண்பாட்டிலேயே இருக்கிறது. அது அதுக்கு வந்து எதிரான ஒரு அரசியலை பண்ணக்கூடிய பிஜேபிக்கு அதிமுக இங்கே இடம் கொடுத்துருச்சு. இப்போ அது கரைச்சிட்டு போயிருக்கிறதெல்லாம் யார்? பல இடங்களில் பல இந்த இந்த நாற்பது தொகுதிகளை எடுத்துங்களேன், இந்த நாற்பது தொகுதியில் அதிமுக வந்து எத்தனை தொகுதிகளில் வந்து பல தொகுதிகளில் ரெண்டாவது இடம் பெற்றிருக்கு இருந்தாலும் மூணாவது இடத்துக்கு தள்ளப்பட்ட இடங்க தொகுதிகள் எல்லாம் என்ன மாதிரி நிலைமை இருக்குது? அப்போ யாருக்கு அது சாதகமாக இருக்குது? அங்கே இருந்தவங்க யார்? அப்போ அதுக்கு எப்படி ஒத்துழைச்சிருக்காங்க? இப்போ அண்ணாமலைக்கு ரெண்டாவது இடம் வந்ததுக்கு அதிமுகவுடைய மறைமுக அந்த கள்ளக்கூட்டணிங்கிறது ஒரு காரணமாக நிச்சயமாக இருக்கும். திருநெல்வேலியில் நயினார் நாகேந்திரன் நீங்கள் கேட்ட மாதிரி என் கணபதி ராஜ்குமாரை சொல்கிறீங்க, நீங்கள் வந்து ஏதோ அதிமுகலேருந்து வந்தவர். அங்கே நிற்கிற இன்னொரு நயினார் நாகேந்திரன் யார்? ஜெயலலிதாவெல்லாம் அமைச்சராகவே இருந்தவர் அவர். அப்போ அவர் பிஜேபியில் போய் நிற்கிறாரு, அவர் ரெண்டாவது இடம்.
இன்னும் சொல்ல போனா அவர் தனிப்பட்ட செல்வாக்கு இருக்கு, அவர் பிஜேபின்றதே பல பேர் சொல்றது இல்லையா?
அவர் இன்னமும் அதிமுக காரராகவே அவர், ஏன்னா அதிமுக காரங்களாம் கூட இருக்காங்க.
ஆ.
இந்த மாதிரி அப்போ அதிமுக இங்கே மூணாவது இடத்துக்கு தள்ளப்படுது. திருநெல்வேலி ஒன்றும் இது இல்லையா, அதிமுகவுக்கு செல்வாக்கு இல்லாத இடம் இல்லையா? ஒரு நேரத்தில் வந்து தொண்ணூத்தெட்டு தேர்தலுக்கு முன்னாடி திருநெல்வேலியில் ஜெயலலிதா ஒரு பெரிய மாநாட்டே நடத்தினாங்க, திருநெல்வேலியை தான் தேர்வு செய்து நடத்தினாங்க. அந்த மாதிரிலாம் அரசியலில் வந்து நிறைய வந்து தேஞ்சிக்கிட்டு போகிறது அதிமுக, அதை பயன்படுத்திக்கிறாங்க பாஜக, அவ்வளோதானே தவிர மற்றபடி இங்கே வந்து இந்த ஊர் இந்த மண்ணுக்குரிய அரசியலை காப்பாற்றக்கூடிய இயக்கமாக திமுகவும் அதன் தோழமை சக்திகளும் இருக்குது.
இப்ப இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் மாநில கட்சியின் வலிமை ஆ
மீண்டு எழுந்திருக்கிறது. இது என்ன நினச்சிங்க நீங்கள்? முதல்ல மாநில கட்சிகளை ஒழிக்கணும் அப்படிங்கிறது பிஜேபியோட அஜெண்டாங்க. இதில் என்னென்ன நடந்திருக்குன்னு சொல்ல இந்த தேர்தலில் வந்து மோடியே பிரதமராக இருக்கட்டும், அமித்ஷாவே உள்துறை அமைச்சராக இருக்கட்டும், நிர்மலா சீதாராமனே நிதி அமைச்சராக இருந்துட்டு போட்டோம், தமிழ்நாட்டை வஞ்சிக்கிட்டோம், அதெல்லாம் பார்த்துக்கிறோம். அதை ஜ சட்டப்பூர்வமாகவும் ஜனநாயக ரீதியாகவும் எதிர்கொண்டு மக்களுடைய ஆதரவுடன் அதை வந்து ச தமிழ்நாட்டுக்கு வேண்டியதை செய்யக்கூடிய வலிமை திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் திராவிட மாடல் அரசின் முதலமைச்சருக்கும் இருக்குது. நான் இந்த தேர்தலில் நான் என்ன பார்க்குறேன்னா, முதல்ல மோடியை விஸ்வகுரு அப்படின்னு தூக்கி நிறுத்தினாங்களே எல்லாத்துக்குன்னு, இல்லை அது சாதாரண வேர்க்குரு அப்படிங்கிற அளவுக்கு அது வந்து முதல்ல இமேஜ் போயிடுச்சு. நீங்களே ரெண்டு ரவுண்டு பின்னாடி போயிட்டு எப்பா அப்படிங்கிற மாதிரி மீண்டு வரக்கூடிய வாரணாசி தொகுதியில் ஒரு சாதாரண ஒரு வேட்பாளரை நிறுத்தி, ஒன்றும் பெரிய வேட்பாளர்லாம் இல்லை, ஒன்று நிறுத்தி, இந்த பக்கம் அமேதியில் ரா ராகுல் காந்தி தோற்கடித்தான்னு போன முறை பண்ணிகிட்டு இருந்த ஸ்மிருதி இரானியை அங்கே காலி பண்ணியாச்சு. அயோத்தி இருக்கக்கூடிய ஃபைசியாபாத் தொகுதியில் அகிலேஷ் யாதவுடைய சமாஜ்வாடி கட்சி வெற்றி பெற்றிருக்கு. அப்போ உங்களுக்கு தனிப்பெரும்பான்மை அப்படிங்கிறது இல்லை. நீங்கள் நானூறு அப்படின்னு எதுக்கு நானூறு? நீங்கள் இந்த மதவாத அரசியலை கொண்டு வருவதற்கு குடியுரிமை சட்டம், அந்த ஒரே நாடு ஒரே தேர்தல், முஸ்லீம் வெறுப்பு, என்ன பண்ணீங்க நீங்கள்? காங்கிரஸ் வந்துச்சுன்னா சொ சொத்தையெல்லாம் பிடிங்கி முஸ்லீம்களுக்கு கொடுத்துருவாங்க அப்படிங்கிறது, ரெண்டு எரும மாடு வச்சுருந்தா ஒரு எரும மாட்டை பிடுங்கிட்டு போயிடுவாங்கிறது, தமிழர்களை திருட்டு பயங்கிறது, என்னென்ன பேச்செலாம் உங்களோட இதெல்லாம் இருந்துச்சு. இதெல்லாம் என்ன இதில் இருந்துச்சுன்னா இருமாப்பு. அதாவது இவரை விட்டா இந்த நாட்டுக்கு வேற தலைவரே கிடையாது, இவர் இவரை தான் இதாக பண்ணுறாங்கங்கிற அந்த முதல்ல அந்த பலூனில் ஒரு குண்டூசியை போட்டிருக்கும், காற்று புஷ்ஷுன்னு இறங்கும். இப்போ குண்டூசி விழுந்துருச்சு, அதில் என்ன பழைய இது இல்லைங்கிறதுல சுருங்கிருச்சு, அது இன்னும் இறங்கும். அது அடுத்தது. மிக முக்கியமாக மாநில கட்சிகளை வந்து அது மேலே எல்லாம் எந்த மாநில கட்சியாக இருந்தாலும், அது வந்து ஆம் ஆத்மி மாதிரியான ஒரு சில மாநிலங்கள் இருக்கக்கூடிய கட்சியாக இருந்தாலும் சரி, ஒரே மாநிலத்தில் இருக்கக்கூடிய கட்சியாக இருந்தாலும், எல்லா கட்சியும் ஊழல் கட்சி, எல்லாம் வாரிசு அரசியல், எல்லாம் வந்து இது இருக்குது, நாங்கள் மட்டும்தான் நாட்டுக்காக இருக்கோங்கிற மாதிரி ஒரு பில்டப் கொடுத்தீங்கல்ல, அதெல்லாம் கிடையாதுடா அப்படின்னு சொல்லி மம்தாவாக இருந்தாலும் சரி, வாரிசு இல்லாத மம்தாவாக இருந்தாலும் சரி, வாரிசுகளுன்னு இருக்கிற கழகத் தலைவராக இருந்தாலும் சரி, அகிலேஷ் யாதவாக இருந்தாலும் சரி, அகிலேஷ் யாதவும் ஜெயிச்சிருக்காங்க, இங்கே அவங்க மனைவி டிம்பிள் அவங்களும் யாதவும் ஜெயிச்சிருக்காங்க. ஏன்னா மக்கள் ஓட்டு தான் போட்டிருக்கான். நீ என்னன்னு சொன்ன, ம இதை வந்து ம மக்கள் விரும்பலை, எங்களை தான் இது பண்ணுறாங்க, உன் உன் குடும்ப லட்சணம் தெரியும் எல்லாருக்கும், அது இங்கே பேச வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கான அதை பேசக்கூடிய ஒரு தரம் தாழ்ந்த இடத்துக்கும் போக வேண்டிய தேவையும் கிடையாது இந்த இந்த இந்தியா கூட்டணிக்கு. ஏன்னா அது ரொம்ப நாகரிகமான மக்களுக்கு தேவையானதை சொன்னாங்க. மாநில கட்சிகள் மேலே சொல்றதுக்கு காரணம் என்ன தெரியுமா? வெறும் மாநில கட்சிகளோட முடிக்கிறது இல்லை. இப்படி சொன்னாதான் பிஜேபியை வந்து எல்லா இடத்துலையும் பரவலாக்க முடியும். அந்த நம்பிக்கை கொடுத்துட்டா நாளைக்கு மாநிலங்களே இல்லாமல் செய்வது. மாநிலம் என்கின்ற கட்டமைப்பு இருக்கக்கூடாதுங்க. எதுக்குங்க மாநிலம் இருக்கணும்? ஒரே நாடு ஒரே தேர்தல்னா ஒரே நாடாக நாங்கள் வச்சுக்கோம். ஏன் ஒரே ஒரே தேர்தல் நடத்திட்டு போகிறோம்? எதுக்கு மாநிலத்துக்கு தேர்தல்? மாநிலம்லாம் ஒரு முனிசிபாலிட்டி மாதிரி ஒரு கார்பரேஷன் மாதிரி வச்சுக்கிட்டா ஒரு கமிஷனரை போட்டு நிர்வாகம் பண்ணுற மாதிரி நிர்வாகம் பண்ணிட்டு போவோம். எதுக்கு மற்றது? நாளைக்கு தேர்தலே இருக்காது. ஒரே நாடு ஒரே தேர்தலுங்கிற அடிப்படை என்னன்னா ஒரு தேர்தல் தான் இருக்கும். எல்லாத்தையும் ஒரே தேர்தலாக நடத்துறதுங்கிறது முதல்ல க அப்படி ஒரு பார்வையை முன்வைத்தாலும் கடைசியாக அவர்களுடைய நோக்கம் அதுதான். அதை உடைச்சிருக்கு. அதே மாதிரி அச்சத்தில் வாழ்ந்த சிறுபான்மை மக்கள் அவங்களுடைய அச்சம் நீங்கி இருக்கு இந்த தேர்தல் மூலமாக. இங்கே இந்த நாட்டில் நாமளும் வாழ முடியும், நமக்கும் ஒரு எதிர்காலம் இருக்குது, இங்கே இந்த மக்களோட பழையபடி நம்ம இருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்திருக்கு. வெறுப்பு அரசியலின் வெறுப்பு அரசியலுக்கு வந்து ஒரு சவப்பெட்டி தயாரிக்கப்பட்டு அதில் ஆணி அடிக்கப்பட்டு சவக்குழியில் இறக்கப்பட்டிருக்கு. இன்னும் கொஞ்சம் நாள்ல மண்ணை போட்டு மூடிடுவாங்க இதை.
ஒருவேளை மோடி பிரதமரானா கூட அது மாநில கட்சியின் உதவியோடு இருக்கும். இப்ப ம்
ஆமாம், இப்போ வந்துருச்சுல்ல, ஒரு சந்திரபாபு நாயுடுவும் ஒரு நிதிஷ்குமாரும் தான் அவங்க தேவைப்படுது. நான் அதுதான் சொல்கிறேன், எப்பொழுதுமே திராவிட முன்னேற்ற கழகத்தின் பார்வை மாநில கட்சிகளுடைய பங்களிப்பு இருக்கணும். ரெண்டுமே ஒரே கட்சி இருந்தால் தான் அது டபுள் இன்ஜின் அரசு அப்படின்னீங்களே. டபுள் இன்ஜின் அரசு ஓடுற உத்தரப்பிரதேசம் என்ன ஆச்சு?
உத்தரப்பிரதேசம்
அவங்க அதுலேயே மிகப்பெரிய உதாரணம் சொன்னது உத்தரப்பிரதேசம் தான். அப்போ அங்கே ஒரு மாநில கட்சிங்கிற சமாஜ்வாடிங்கிற கட்சி ஒரு தேசிய கட்சியான காங்கிரசுடன் இணைந்து மிகச் சரியான முறையில் ஒரு தே தேர்தல் வியூகத்தை வகுத்து தேர்தல் அறிக்கையை முன்வைத்து மக்களிடம் நம்பிக்கையை பெற்று வெற்றி பெற்றிருக்காங்க. இதை தான் நான் பார்க்குறேன். இந்த தேர்தல்,
இல்ல இப்ப அந்த தேர்தல் அறிக்கையோட நிலை என்ன?
எந்த தேர்தல் அறிக்கை?
இப்ப திமுக கொடுத்த தேர்தல் அறிக்கையா இருக்கலாம், காங்கிரஸ் கொடுத்த தேர்தல் அறிக்கையா இருக்கலாம்.
ஆமாம், தேர்தல் அறிக்கைனா தேர்தல் ஆட்சிக்கு வரும்பொழுது அதெல்லாம் நிறைவேற்றுவோம், அவ்வளோதான். இல்லைன்னா இதெல்லாம் செய்யின்னு அந்த இப்போ இருக்கிற அரசாங்கத்தை நிர்பந்திக்கலாம். ரெண்டுமே பண்ணலாம். நீங்கள் வந்து தே சா சாதனையை சொல்லி ஓட்டு கேட்கல, எதையும் சொல்ல, இந்த தேர்தல் அறிக்கைக்கு ஓட்டு போடாதீங்க, இவங்க இப்படி சொல்லியிருக்காங்க, தேர்தல் அறிக்கையில் இல்லாததெல்லாம் சொன்னீங்க, அப்படி பண்ணுறாங்க அப்படி பண்ணுறாங்க, மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்கல்ல. இன்றைக்கி காங்கிரஸ் எதிர்கட்சியாக இங்கே வருவார், அவர் என்னென்ன கிண்டல் பண்ணீங்க ராகுல் காந்தியை. ஆ ஆ ம்
இப்ப ராகுல் சொன்னார் இல்லையா, பாஜக தமிழ்நாட்டை என்னாலும் ஆள முடியாது, நெவர் எவர்னு சொன்னாரு.
ஆமாம் ஆமாம்.
ஆனா இப்ப இங்க சில இடங்கள்ல பாஜக ரெண்டாவது இடங்கள் நீங்க சொன்ன மாதிரி ஒரு ஒரு டஃப் இல்ல வந்து சொல்லக்கூடிய அளவுக்கு சில இடங்கள்ல ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை இல்லை ஓட்டு எல்லாரும் வாங்குவாங்கங்க. இப்போ பல கட்சிகள் வாங்கியிருக்கு. இந்த இந்த இதுலேயே பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பல தேர்தல்களில் நின்று ஓட்டு மட்டுமே வாங்கிட்டு போகிற கட்சிகள் இருக்குது. இந்த எலெக்ஷன்லேயும் இருக்குது. அதெல்லாம் இல்லை இல்லைன்னா நம்ம சொல்கிறோம். ஜனநாயகத்தில் இருக்கும் திமுக எதிர்ப்பு உணர்வு அப்படின்னு ஒரு சில பேருக்கு இருக்கும். அது ஏன் என்னன்னா நீங்கள் கேளுங்க, எதுக்கு திமுக எதுக்குன்னா அது அதெல்லாம் திமுக இப்போ என்ன சார் நாற்பது ஜெயிச்சு என்ன சார் பண்ண போகிறாங்க அப்படிம்பாங்க. இப்போவும் அதான் சொல்லிட்டு இருப்பாங்க. இந்த நாற்பதுங்கிறது எந்த அளவிற்கு அதிர வைத்திருக்கிறது. இங்கே நீங்கள் வந்து பிஜேபி இங்கே ஒரு பத்து சீட்டு ஜெயிச்சிருந்தா மெஜாரிட்டிக்கு நெருங்கிடுவாங்களா அவங்க. அந்த தடுப்பு தடுப்பு இருக்குல்ல, இங்கே முடியாது அவனால அப்படிங்கிறதான். நீங்கள் ஓட்டு வாங்கலாம், கொஞ்சம் கொஞ்சம் அங்கே அங்கேயே வந்து இதுக்காக அதுக்காகனு ஓட்டு வாங்கலாம். அவர் சொல்கிறது இந்த மண்ணில் இருக்கக்கூடிய அரசியலை புரிந்து கொள்ளாமல், இந்த மண்ணின் மக்களுடைய மனநிலையை புரிந்து கொள்ளாமல், இங்கே இருக்கிற பண்பாட்டை புரிந்து கொள்ளாமல் ஒருபோதும் இந்த மண்ணுக்கு பிஜேபி வர முடியாது. ஏன்னா பிஜேபி இந்த மண்ணுடைய கொள்கைக்கு நேர் எதிரானது. இப்போ தகர்த்தாச்சுல்ல, மோடியையும் தோக்கடிக்க முடியும், மோடி கட்சியை தோக்க பிஜேபியை தோக்கடிக்க முடியும், அதுவும் உத்தரப்பிரதேசத்திலே தோக்கடிக்க முடியும், மகாராஷ்டிராவில் தோக்கடிக்க முடியும். மகாராஷ்டிராவில் என்ன பண்ணீங்க? ரெண்டு கட்சியை பிஜேபி வந்து உடச்சி விலை விலை பேசுச்சு, அரசியல் பேரம் நடத்தி அயோக்கிய கூடாரம். மற்றவனை எல்லாரையும் அவன் பழி போடுவாங்க. நீங்கள் நல்லா பாருங்க, அண்ணாமலை பேசினாலும் சரி, மோடி பேசினாலும் சரி, அவங்க பேசும்பொழுதே தெரியும். அந்த வடிவேலு வந்து கண்ணாடி முன்னாடி நின்று விலை கேட்பாரு பாருங்க, அதே காமெடி தான் இவங்க. இவங்கள்ட்ட உள்ளதையெல்லாம் அவங்க மற்றவங்க மேலே பேசிட்டு இருப்பாங்க. அத்தனையும் இவங்களோடது. அரசியலில் வந்து ஜனநாயகத்தையே காலி பண்ணுறது. அந்த ரெண்டு கட்சி ரெண்டு கட்சியை உடைச்ச பிறகும் இன்னைக்கு மகாராஷ்டிராவில் என்ன நிலைமை? அந்த ரெண்டு மாநில கட்சிகள் தானே.
ஆமா, சிவசேனா, தேசியவாத காங்கிரஸ்.
ஆ சரத்பவார் தேசியவாத காங்கிரஸ், அந்த மாநிலத்தில் வலிமையாக இருக்கிற கட்சிகள் தானே, அது காங்கிரஸோட இணைஞ்சது. இதுதான் சொல்கிறோம், மாநில கட்சிகள் தேசிய கட்சிகளோட இணைந்த ஒரு கூட்டணித்தன்மையுடன் மாநில நலன்களை மாநில உரிமைகளை மதிக்கின்ற ஒரு அரசு அமையணும். அதுதான்ட்டு. இப்போ என்னதான் வந்து இப்போ இந்தியா கூட்டணி நாளைக்கு அமைக்குது, அமைக்க முடியாமல் போகுதுன்னு விட்டுருங்க. நீங்களே இப்போ நீங்கள் கேட்ட மாதிரி நாங்கள் தான் நாங்களே பண்ணிக்குவோம்னு சொல்லிட்டு இருந்தது, நீங்களும் இப்போ மாநில கட்சிகளின் தயவுக்கு வரக்கூடிய சூழலை ஒரு இந்தியாங்க க கட்டமைப்பு உருவாக்கியிருக்குன்னா அதை உருவாக்கியதில் முதன்மை பங்கு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் திராவிட முன்னேற்ற கழக தலைவருக்கு உண்டு. அதுதான் இவர் இந்த தேர்தலின் ஒரு வெற்றி நாயகராக அவர் இருக்கிறார்.
நன்றி, உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.